இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து மனநோய் யாருக்கு, அதாவது மருத்துவ ஜோதிடத்தை பற்றின விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். கணித கேபி சார ஜோதிட முறையில் இதுக்கு என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதாவது நோய் என்பது பொதுவாக நம்ம ஆறாவது பாவம் சொல்லுவோம். ஆறாவது பாவம் தான் நம்ம என்ன பண்ணுறோம், நோய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆறாவது இந்த நோயை வந்து நம்ம ரெண்டு பிரிவாக பிரிக்கிறோம். என்ன பிரிவானா அகநோய் புறநோயின்னு பிரிக்கிறோம். அகம் என்பது ஒற்றைப்படை பாவங்கள், புறம் என்பது இரட்டைப்படை பாவங்கள். நமக்கு ஏற்கனவே இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். பாவங்கள் அதாவது 1, 3, 5, 7, 9, 11 இந்த பாவங்கள் பாதிக்கப்படுவதால் வரக்கூடிய நோய் தான் அகநோயின்னு சொல்கிறோம். 4, 6, 8, 10, 12 இந்த பாவங்கள் பாதிக்கப்படுவதால் வரக்கூடிய நோய் தான் புறநோய் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ஈஸியாக சொல்கிறதுனா அகநோய் வந்து மருந்துகளால் அவ்வளோ குயிக்காக குணப்படுத்த முடியாது. புறநோய் வந்து மருந்துகளால் குணப்படுத்தலாம். அகநோய் வந்து உணவு பழக்க வழக்கத்தால் அகநோய்கள் வராது. புறநோய் வந்து உணவு பழக்க வழக்கத்தால் தான் இந்த புறநோய் வரும். ஏன்னா உணவு அப்படிங்கிறது ஆறாவது பாவம் இல்லையா? இந்த உலகத்தில் இருக்கிற நோய்களில் கிட்டத்தட்ட 75% புறம் சார்ந்த நோய்கள் தான். அதே மாதிரி 25% அகம் சார்ந்த நோய்கள் தான். ஓகே சார், இப்போ மனநோயை பற்றி பார்க்கும்போது மனநோய் அப்படிங்கிறது மூணாவது பாவம் தான் நம்ம மனநோய் சொல்கிறோம். மூணாவது பாவம் தான் மனநோய். அதாவது நாலாவது பாவம் நிலையானது, நாலாவது பாவம் நிலையானது அப்படிங்கிறது நாலாவது பாவத்தோட காரகம். அப்போ நிலையற்ற விஷயங்கள் என்பது மூணாம் பாவம். மூணாம் பாவத்துக்கு மாற்றம்னு பேர். மாற்றங்கள் அதாவது நிலையாக இல்லாமல் மாறிக்கொண்டே இருப்பது தான் மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மனசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. இது ஆங்கிலத்தில் நம்ம மூடுன்னு சொல்லுவோம். அதாவது தமிழில் மனம் சொல்லும் போது ஆங்கிலத்தில் மூடு, MOOD, மூடு அப்படின்னு சொல்லுவோம். அது நல்ல மூடில் இருக்கிறாரு, கெட்ட மூடில் இருக்காருன்னு சொல்கிறோம் இல்லையா? பாவம் என்பது ஜாதகத்தில் மூணாவது வீட்டு உபநட்சத்திரம். நம்ம கேபி முறையிலன்னு பார்க்கும்போது மூணாவது பாவத்தில் உபநட்சத்திரம், அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஜாதகத்தில் 6, 8, 12 இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது அவர்களுக்கு மனநிலை மாற்றங்கள் மூலமாக பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. இது டிப்ரெஷன். அப்போ மூன்றாவது பாவம் வெறும் 6 மட்டும் தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு அதான் மனநோயோடைய ஆரம்ப ஸ்டேஜ். அதாவது எதற்கெடுத்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்கிறது, எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருக்குது, இதெல்லாம் மூணாம் பாவம் 6 தொடர்பு கொண்டார். ஆனால் அது 6 கூட 8 தொடர்பு கொள்ளும் போது அது அதீத மனநோயாக மாறிவிடுகிறது. அது சந்திரன், மனோகாரகங்கிறது சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ஜாதகத்தில் குறிப்பாக 8, 12க்கு உபநட்சத்திரமாக, அதாவது 3, 8, 12க்கு உபநட்சத்திரமாக வந்தால்